அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பிறந்த ஜாதகத்தில் ஒருவருக்கு தத்து புத்திர யோகம் இருக்கிறதா என்பது இருக்கிறதா, எப்போது தத்து எடுக்கலாம் என எப்படி கூறுவது? நிர்மல் லட்சுமணன் அவர்கள் கேட்டிருக்காரு. கல்யாணம் ஆகிட்டு ஒரு வருஷமோ அல்ல 2 வருஷமோ குழந்தை பிறக்கல அப்படின்னா அவங்க வந்து தத்து எடுக்க போகிறதில்ல. ஏன்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் போவாங்க. அதனால் முதல்ல ஜாதக ரீதியாக அவங்களுக்கு குழந்தை பிறக்காது இருக்கும்போது தான் அவங்களுக்கு தத்து அப்படிங்கிற ஒரு அமைப்பே வரும். அதனால் நம்ம ஜாதகத்தில் அந்த மாதிரி நம்மகிட்ட ஒரு ஜாதகம் வரும்போது முதல்ல அவங்க ஜாதகத்தில் 5வது வீடு, கணவன் மனைவி 2 பேர் ஜாதகத்துலேயும் 5வது வீடு, புத்திரக்காரகன் குரு, லக்ன உபநட்சத்திரம், இதெல்லாம் 4, 8, 12 தொடர்பு கொள்ளாமல் இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். ஒருவேளை இது மூன்றுமே 4, 8, 12 தொடர்பு கொண்டிருக்கு அப்படின்னா நடக்கிற தசாநாதன் 3, 7, 11, குறிப்பாக மூணாவது பாவம் அப்படின்னு இருந்தாவே, மூணாவது பாவங்கிறது ரொம்ப அற்புதமான பாவம். இந்த குழந்தை பிறப்புக்கு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம் இந்த மூணாவது பாவத்தை. அப்போ மூணாவது பாவத்துடைய தசாபுத்திகள் வந்தால் கூட அவங்களுக்கு குழந்தை பிறக்க முடியும். அப்போ இந்த வாய்ப்புகள்லாம் ஒருத்தருக்கு இல்லாத போது கணவன் மனைவி 2 பேருடைய ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணும்போது இதில் குறிப்பாக வந்து 2 பேருக்குமே சமப்பங்கு தான், ஆணுக்கும் பெண்ணுக்கும் 2 பேருக்குமே சமப்பங்கு தான். இதில் 2 பேரையும் பார்த்துட்டு அப்படி நம்ம 5வது பாவமுனை ஓட உபநட்சத்திரம் சரியில்லை அப்படின்னா 5வது பாவத்துடைய நட்சத்திரம், 5வது பாவமுனையுடைய உப நட்சத்திரம், இந்த 2 கிரகம். அதே மாதிரி லக்ன பாவத்துடைய நட்சத்திரம், லக்ன பாவத்துடைய உப நட்சத்திரம், இந்த 2 கிரகம், ஒரு 4 கிரகம் வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த 4 கிரகங்கள் ஏதோ ஒரு வகையில் மூணாவது வீட்டு தொடர்பு கொண்டிருந்தாலும் கூட அவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த அனலைசேஷன்லாம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு இங்கே எதுவுமே வந்து சிறப்பாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் நாம் என்ன பண்ணுறது, தத்து புத்திர யோகம் அப்படிங்கிற அமைப்புக்கு நம்ம போகிறோம். அதாவது யாருக்கு கொடுப்பனை கெட்டு போயிருக்கோ அவங்க தான் தத்து புத்திர எடுக்கிறாங்க. சில பேர் என்ன அப்படின்னா குழந்தை ஒரு கல்யாணம் ஆகிட்டு ஒரு 7-8 வருஷம் குழந்தை பிறக்காமல் இருக்கும். அதுக்கப்புறம் தத்து குழந்தை எடுத்துட்டோடனே இன்னொரு குழந்தை, அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த குழந்தை மேலே கொஞ்சம் பாசம் கொஞ்சம் கம்மியாயிடும். அதனால் நாம் ஓரளவுக்கு வெயிட் பண்ண வைக்கலாம். இந்த ஒரு இளம் தம்பதியர் அப்படின்னா, அதாவது ஒரு 40 வயசு வரைக்கும் வெயிட் பண்ண வைக்கலாம். அதாவது நம்ம ஜாதக ரீதியாக அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னா மூணாவது பாவத்துடைய தசா புத்திகள், ஏன்னா அது 5வது பாவங்கிறது நிலையற்ற பாவமாக இருக்கிறதால இதில் கொடுப்பனை மட்டுமே கெட்டு போயிட்டு தான் அவருக்கு அனுபவிக்க முடியாதுன்னு ஒரு அவசர முடிவுக்கு நம்ம வந்துட முடியாது.
அதாவது குறிப்பாகவே வந்து ஒருத்தருக்கு குழந்தை பிறப்பு, ஒரு ஆணுக்கு இளம் வயசுலேயே பிரச்சனை வருதுன்னா அவருக்கு முந்தின தசைகளில் அவருக்கு நாலாவது பாவத்தை தொடர்புடைய தசை வலுவாக நடந்திருக்கலாம். அல்லது இப்போ திருமணத்துக்கு பிறகு நடந்த ஒரு புதிய தசையில் அதுக்கு முந்தின தசையில் கடைசி ஒரு 3 புத்திகளில் நாலாவது பாவ தொடர்புடைய புத்திகள் நடந்திருக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தில் அவங்களுக்கு லேசாக மலட்டுத்தன்மை வந்திருக்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய புத்திகளை மூணாவது பாவம் இருந்தால், மூணாவது பாவம் அல்லது ஏழாவது பாவம் 11, அதில் மூணாவது பாவம் வந்து ரொம்ப வலிமையானதுன்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அது 4க்கு 12வது பாவமாக வருவதால் லக்னத்துக்கு 200% நன்மையை தரும் அப்படிங்கிறதாலையும் அந்த வகையில் அடுத்தடுத்து வரக்கூடிய புத்திகளை மூணாவது பாவம்லாம் வந்தால் நாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி அவங்கள வந்து தத்து குழந்தை எடுக்க சொல்லலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் தத்து குழந்தை எடுக்கும்போது எப்போ எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாவது பாவத்தை தொடர்புடைய கிரகமோ அல்லது ஒற்றைப்படை பாவம், குறிப்பாக வந்து 8, 12 இல்லாத நேரத்தில் குழந்தை வந்து தத்து எடுத்தாங்கன்னா புத்தி, அதாவது குறிப்பாக கணவன் மனைவி 2 பேருடைய ஜாதகத்திலையும் நடக்கிற புத்திநாதன் 8, 12, குறிப்பாக 4, 8, 12 வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இதில் வந்து 6, 11ங்கிறது பொதுவாக சிறப்பாக இருக்கும். அது நம்ம விதி மதிங்கிற புக்கோட எழுதியிருப்பேன் நான். 6, 11 என்னென்னா குழந்தை தத்து கொடுத்துறவங்க திரும்பி அவங்ககிட்ட வரமாட்டாங்கன்ற மாதிரி. ஏன்னா குழந்தையை தத்து கொடுக்கக்கூடிய நபர்கள் என்பது ஏழாவது பாவம்ன்றதால அந்த 6, 11 என்பது ஏழாவது வீட்டுக்கு 5, 12வது பாவமாக போயிடும். அதாவது இது வந்து கணவன் ஜாதகத்தில், ஏன்னா அவர் குடும்பத்தோட தலைவன் அப்படிங்கிறதால கணவனுடைய ஜாதகத்தில் 6வது பாவம் 11வது பாவங்கள் 6, 11 இந்த மாதிரி லிங்க்ல வரும்போது அவங்க குழந்தையை தத்தெடுத்தாங்கன்னா அது மீண்டும் அவங்க அப்பா அம்மா கிட்ட போகாது அப்படிங்கிற மாதிரி. மெயினாக 8, 12 இல்லாமல் இருக்கணும். அவர்களுக்கு தத்து எடுக்கக்கூடிய காலகட்டத்தில் 8, 12 இல்லாமல் இருக்கணும். மெயினாக ஜாதகத்தில் குரு ஏதாவது ஒரு வகையிலாவது குரு கெட்டு போயிருந்தாலும் கூட ஏதாவது ஒரு வகையிலாவது அவர்களுக்கு ஒரு 7வது வீட்டையோ 11வது வீட்டையோ காமிச்சாதான் கொஞ்சம் நல்லது. ஏன் அப்படின்னா அதாவது குரு வந்து ஜாதகத்தில் ரொம்ப பலவீனமாக இருக்கும்போது என்னதான் தத்து எடுத்தாலும் அந்த குழந்தைய அவங்களுக்கு எதிரியாகவும் போவதற்கு பிற்காலத்தில் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம தத்து எடுக்கக்கூடிய காலத்தில் வந்து 8, 12 கூடிய புத்திகள் இருக்கக்கூடாது. 8, 12வது வீட்டை வலிமையாக தொடர்பு கொள்ளக்கூடிய புத்திகள் இருக்கக்கூடாது அப்படின்னு எடுத்துக்கலாம். தத்து புத்திர யோகங்கிறது யார் யாருக்கெல்லாம் அந்த பாவ கொடுப்பினை கெட்டு போச்சோ அவங்க தத்து புத்திர யோகம் தான் போகிற மாதிரி ஆகிடும். அதாவது என்னன்னா நம்ம அவசரப்பட்டு சொல்லாமல் பல்வேறு வகையில் ஆய்வு செய்து, அதாவது ஒரு 40 வயசு வரைக்கும் ஒரு ஆண் வந்து வெயிட் பண்ணலாம், 40, 45 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணலாம், தப்பு இல்லை. என்னதான் இருந்தாலும் கூட ஃபியூச்சரில் வந்து உயிரணுக்களே இல்லாதவங்க கூட நிறைய பேர் அதுக்கப்புறம் தசாபுத்திகள் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக மாறி இருக்கு. கருப்பை வளர்ச்சி இல்லாதவங்க கூட ஒரு தசாபுத்திகள் மாறும்போது திடீர்னு மிராக்கிள் மாதிரி நிறைய சக்ஸஸ் ஆயிருக்கு. நிறைய பேருக்கு 20 வருஷம் கல்யாணம் ஆகிட்டு 20 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்திருக்கு. அதனால் மினிமம் ஒரு 40 இயர்ஸ் 45 இயர்ஸ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு கூட அதுக்கான அமைப்புகள் ரொம்ப கெட்டு போயிருந்தா வேணால் நம்ம சஜெஸ்ட் பண்ணலாம். கூடுமான வரைக்கும் அதை வெயிட் அண்ட் சி அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கலாம்.